மடத்து கோவிலில் உள்ள வெளிச்சாலையில் நடக்க வேண்டிய சடங்கு முடிந்து நான் மடத்தினுள் நுழைந்ததும் ஆயர் தே தேயும் என்னும் கீதத்தை தொடங்கினார். இந்த நன்றி கீதம் வழக்கமாக வார்த்தைப்பாடு நாளில்தான் பாடப்படும் என்று அங்கிருந்த குருமார்களில் ஒருவர் ஆயருக்கு கூறினார். ஆனால் தொடங்கப் பெற்றமையால் அந்த கீதம் தொடர்ந்து பாடப்பட்டது. மற்ற நாட்களின் இன்பங்கள் அனைத்தையும் அந்த நாளில் ஒன்றாய் இணைக்கப் பெற்றமையால் அந்த திருவிழாவில் மகிழ்ச்சி இவ்வாறு நிறைவு எய்தியது பொருத்தமாக இருந்தது. மடத்தின் உள்ளறையில் நான் மீண்டும் நுழைந்ததும் குழந்தை இயேசுவின் திருச்சொரூபம் மலர்கள் விளக்குகள் நடுவில் என்னை நோக்கி முறுவலித்துக் கொண்டிருந்தது. கண்களை திருப்பி பார்த்ததும் மடத்து முற்றம் முழுவதும் வெண்பனியால் மூடப்பட்டிருப்பதைக் கண்டேன். இயேசுநாதர் என் மட்டில் வைத்த அன்பு நிறைந்த கவனத்தை என்னவென்று விவரிப்பேன்? தம் எளிய பத்தினியின் சிறிய விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு அவளுக்கு வெண்பனியை அன்பளிப்பாகத் தந்தார். தம் இதய அன்பை கவர்ந்தவரின் பொருட்டு வானத்தினின்று ஒரு சிறிதேனும் வெண்பனியை வீழ்த்த வல்ல காதலர் எவரேனும் இந்த உலகத்தில் இருக்கின்றனரா? வெப்பம் மிக்க அந்த காலை வேளையில் வெண்பனி வீழ்ந்திருப்பதைக் கண்டு அனைவரும் வியப்படைந்தனர். ஆனால் என் விருப்பத்தை அறிந்தவர்கள் அன்று தொட்டு அந்த நிகழ்ச்சியை என் திருவுடை நாளின் சிறிய அற்புதம் என கூறி வந்தார்கள். என் வினோத விருப்பத்தைக் கண்டு வியப்பும் அடைந்தார்கள். என் விருப்பம் நிறைவேறியது எனக்கு தனி மகிழ்வை தந்தது. கன்னியர்களின் மணவாளரான கிறிஸ்துநாதரின் கரை கடந்த கனிவை இத்தகைய நிகழ்ச்சிகள் தெளிவாக்குகின்றன. பனிக்கட்டி போல வெண்மையான லீலி மலர்களை விரும்பும் மணவாளர் அவர். சடங்கு முடிந்த பின்னர் ஆயர் மடத்தினுள் வந்து என்மேல் அவர் கொண்ட தந்தைக்குரிய அன்பை பல்வேறு வகைகளில் வெளிப்படுத்தினார். நான் பையே சென்ற வரலாற்றையும் எங்கள் ரோமை திருப்பயணத்தை பற்றியும் அங்கு கூடியிருந்த குருமார்கள் அனைவருக்கும் வர்ணித்தார். என் கூந்தலை தூக்கி வைத்து முடிந்திருந்த வரலாற்றையும் அவர் கூறத் தவறவில்லை. என் தலைமீது தம் கைகளை விரித்து அன்புடன் எனக்கு ஆசீர் தந்தார். ஆண்டவர் தம் புனிதர்கள் முன்னால் எனக்கு விரைவில் அளிக்கவிருந்த அன்பின் அரவணைப்பை அந்த வேளையில் நான் நினைவு கூர்ந்தேன். ஆறுதல் நிரம்பிய அந்த வேளை எனக்கு வானுலக இன்பத்தின் ஒரு முன் சுவையாகவே இருந்தது. ஜனவரி 10ஆம் நாள் அப்பாவின் வெற்றி விழாவென்று கூறியிருந்தேன். கிறிஸ்துநாதர் குருத்து ஞாயிறன்று எருசலேமிலுள்ள நகரில் வெற்றி வீரராய் சென்ற விழாவுக்கு அதை ஒப்பிடுகின்றேன்.
இயேசுநாதருக்கு நேர்ந்தது போல அப்பாவின் மகிழ்ச்சியைத் தொடர்ந்து பாடுகளின் நாட்கள் வந்தன. இயேசுவின் பாடுகள் அவரது புனித அன்னையின் உள்ளத்தை ஊடுருவியது போல நாங்கள் இவ்வுலகில் மிகவும் நேசித்தவருக்கு நேர்ந்த துன்பங்களும் இகழ்வுகளும் எங்கள் உள்ளங்களை துன்பக் கடலில் ஆழ்த்தின. 1888 ஜூன் மாதத்தில் அப்பாவுக்கு மூளை வாதம் ஏற்படக்கூடுமென்று நாங்கள் அஞ்சிக் கொண்டிருந்த காலத்தில் ஒரு நாள் நான் எங்கள் ஆயத்த மடத்து தாயாரை நோக்கி, தாயாரே, நான் மிகவும் துன்புறுகிறேன். ஆனால் இன்னும் மிகுதியாக துன்புற என்னால் கூடுமென்று நம்புகின்றேன் என்றேன். ஆனால் எங்களை எதிர்நோக்கி இருந்த சிலுவை எத்தகையது என்பதை அன்று நான் உணர்ந்து கொள்ளவில்லை. பிப்ரவரி 12ஆம் நாள் நான் திருவுடை அணிந்து ஒரு மாதத்திற்கு பின்னர் நம் அன்புள்ள அப்பா துன்பக் கடலின் ஆழத்தில் இறங்க வேண்டுமென்று அப்பொழுது நான் நினைக்கவே இல்லை. எனவே இன்னும் மிகுதியாக நான் துயருற வலிமை நிறைந்தவள் என்று கூற துணியவில்லை. நாம் அனுபவித்த பயங்கரமான துயரத்தை என்னால் விவரிக்க இயலாது. எனவே அதை பற்றி தொடர்ந்து குறிப்பிட விரும்பவில்லை.